சிவனை மட்டுமே நித்தம் நித்தம் நினைத்து வணங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவபக்தரா சிவ அடியாரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த தவறை நீங்க செய்யவே கூடாது. இந்த உலகத்திலேயே நாம் மூன்று இடத்தில்தான் விழுந்து வணங்க வேண்டும். ஒன்று, இந்த உலகத்தை ஆளும் ஒரே தலைவன் எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கலாம். இரண்டாவது, இந்த உலகிற்கு நம்மை அறிமுகம் செய்த நம்முடைய பெற்றோர்கள் தாய் தந்தையினுடைய திருவடிகளை பற்றி கொண்டு விழுந்து வணங்கலாம். மூன்றாவது, நாம் பிறப்பெடுத்து விட்டோம், இந்த உலகத்திற்கு தேவையான, இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு தேவையான ஞான அறிவை, கல்வி அறிவை கொடுத்த குருமார்கள் ஆசிரியரினுடைய கால்களில் விழுந்து வணங்கலாம். இது மூணு தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மூன்று இடத்தில் மட்டுமே நீங்கள் விழுந்து வணங்க வேண்டும். வேறு யாருடைய காலிலும் விழுந்து வணங்க வேண்டாம் சிவபக்தர்கள். ஆனால் இருந்த போதிலும் சிவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அடியாருக்கு அடியேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த சிவ அடியார்கள் என்ன செய்வாங்கன்னா, இன்னொரு அடியாரை பார்த்தோம்னா, ஐயா தங்கள் பாதம் பணிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த உண்மையான அடியார் என்ன செய்வார்னா, தன்னுடைய பாதத்தில் எந்த அடியார் விழுந்தாலும் அவரும் திருப்பி அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்குவார். அடியாருக்கு அடியார் கொடுக்கின்ற ஒரு மரியாதை, பணிவு, அதுதான் உண்மை. ஆனால் காலில் விழும்போது அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் அடியார் இல்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.